ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக வருமானம் தரக்கூடிய இந்த கப்பீஸ் மீன் வளர்ப்பு பற்றின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு 5 ஜோடி, அதாவது ஒரு 10, ஒரு ஆண் ஃபிஷ்ஷில் ஒரு 5, பெண் ஃபிஷ்ஷில் ஒரு 5, இப்படி ஒரு 10 ஜோடி ஃபிஷ்ஷு ஒரு ட்ரம்மு இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு தொட்டி இந்த மாதிரி எதுலையாவது ஒன்றில் நம்ம வாங்கி விட்டேன்னா நமக்கு அதிகமான லாபம் இதுலேருந்து பெறலாம். ஏன்னா இது வந்துட்டு குறுகிய காலத்திலே வந்து இது குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒரு வகையான மீன். அதுலேயும் அதிகமான குஞ்சுகளை இது பொரிக்கும். அப்படி பொரிக்கும்போது கொஞ்சம் ஒரு வாரம் நம்ம கொஞ்சம் இந்த உணவு, அதாவது இந்த ஃபிஷ்ஷுக்கான ஃபுட்டு கொடுக்கும்போது இது ஒரு வாரத்துலேருந்து 2 வாரத்துக்குள்ளே இந்த ஃபிஷ்ஷு குஞ்சுகளெல்லாம் ஓரளவு வளர்ந்துடும். அப்போ நம்ம தேவைக்கு வந்து விற்பனை செய்துக்கிடலாம். ஒரு ஜோடி வந்துட்டு 10 ரூபாய், 20 ரூபாய் அந்த மாதிரி நிறைய குஞ்சு பொரிக்கனால நம்மளுக்கு வந்துட்டு நிறைய ஜோடிகள் வந்து விற்று நம்ம காசாக்கிவிடலாம். இது ஒரு நல்ல ஒரு வளர்ப்பு முறை. இப்போ அக்வாரி இந்த மாதிரிப்பட்ட கடைகளில் கொண்டு கொடுக்கும்போது அவங்களே வந்து ஒரு ரேட்டு போட்டு எடுப்பாங்க. அப்போ நமக்கு ஓரளவுக்கு வளர்ந்த உடனே யார்கிட்டையும் கேட்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை. இந்த மாதிரிப்பட்ட கடைகளில் கொடுத்தாலே போதும், அவங்க வந்து விற்றுருவாங்க. இப்போ எங்கள் இதில் வந்துட்டு நிறைய இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஓரளவுக்கு வளர்ந்த ஃபிஷ்ஷோலையெல்லாம் நாங்கள் விற்றுட்டோம். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருந்தது. இன்னும் இது 1-2 நாளையில் வந்து குஞ்சு பொரிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. இது வளர்ந்த உடனே இது குஞ்சு பொரித்த உடனே நாங்கள் மறுபடியும் அதை எடுத்துருவோம். ஏன்னா வந்துட்டு நிறைய கிடந்ததுனால அதுக்கு ஃபுட்டு போடும்போது அதுக்கு சாப்பிட்றதுக்கும் சரி அதுக்கு ஃப்ரீ இருக்காது. அதனால தான் நாங்கள் வந்து ஓரளவுக்கு குஞ்சுகள் பெருசானோன்னே எடுத்து விற்றுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.